Hello everyone, welcome level to clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க ஒரு மத்திய அரசோட ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பிரதான் மந்திரி சூரிய வீடு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்று செயல்படுத்திட்டு இருக்காங்க மத்திய அரசு தரப்புலேருந்து. ஸோ அதை பற்றி முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிரதான் மந்திரி சூரிய யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பிரதான் மந்திரி சூரிய வீடு, அதாவது இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திட்டம் எதற்காக பயன்படுத்த போகிறோம், இந்த திட்டத்தை எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது, ஸோ இதற்கான நோக்கங்கள் என்ன அப்படின்னு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பிரதான் மந்திரி சூரிய வீடு இலவச திட்டம் அப்படின்னு சொல்லி இதை செயல்படுத்துகிறாங்க மத்திய அரசு தரப்புலேருந்து. ஸோ இந்த இலவச திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரம் வழங்கக்கூடிய திட்டம், சரிங்களா? ஸோ இந்த திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு, அதாவது இந்த மந்த்து தான் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர modi அவர்களால் தொடங்கி வைத்த ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வீட்டு மின் இணைப்பு உரிமையாளர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடோட இபி கனெக்ஷன் வச்சுருந்தோம் அப்படின்னாலுமே இதுக்கு கம்பல்சரி நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மானியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோவாட், ரெண்டு கிலோவாட், அதற்கு மேலே இருக்கக்கூடிய மூணு கிலோவாட், இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மானியம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதையும் நம்ம ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் சோலார் பேனல் அமைப்பதற்கு மத்திய அரசு பார்த்தீங்க அப்படின்னா மானியம் வழங்குறாங்க. ஸோ இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் கோடி வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ ஒரு கோடி குடும்பங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோலார் யூனிட் அமைத்து கொடுத்து மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு யூனிட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதிகபட்சமாக மு முந்நூறு யூனிட் வந்து கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? ஸோ வாழ்நாளில் நம்ம இபிஏ கட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ இந்த திட்டத்தை நம்ம வந்து நம்ம வீட்டில் செயல்படுத்திட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ இதில் எப்படி இந்த ஸ்கீம் சப்சிடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ பர் கிலோவாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு கிலோவாட்லேருந்து ரெண்டு கிலோவாட் வரைக்கும் முப்பதாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நூறு யூனிட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நம்ம ஒரு கிலோவாட்லேருந்து ரெண்டு கிலோவாட்டுக்குள்ளே நம்ம ரூஃப் டாப் கொடுத்துருவாங்க, அதாவது சோலார் பிளான்ட்டோட கெப்பாசிட்டி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி கொடுத்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த மானியமாக முப்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டில் நூற்றம்பது யூனிட்லேருந்து முந்நூறு யூனிட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க ரூஃப் டாப், அதாவது சோலார் பிளான்ட் எவ்வளோ கெப்பாசிட்டி கொடுப்பாங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு கிலோவாட் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு நமக்கு மானியம் வந்து எவ்வளோ கிடைக்குன்னா அறுபதாயிரத்துலேருந்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நம்மளோட மின்சார யூ அளவு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது முந்நூறு யூனிட்டுக்கு மேலே போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க பா பார்த்தீங்க அப்படின்னா மூணு கிலோவாட் கொடுக்குறாங்க. அதாவது எபோ மூணு கிலோவாட்டுக்கு எவ்வளோன்னா எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ மொத்தம் மூணு டைப்பாக பிரிச்சிருக்காங்க, ஒரு கிலோவாட், ரெண்டு கிலோவாட், மூணு கிலோவாட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிலோவாட்லேருந்து ரெண்டு கிலோவாட்டுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் முப்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே பர் கிலோவாட்டுக்கு எவ்வளோ அப்படின்னா பதினெட்டாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க அடிஷ்னல் சார்ஜாக. அப் டு மூணு கிலோவாட் வரைக்கும் நம்ம subsidy larger than three kilowatt capped அப்படின்னா நம்ம மூணு கிலோவாட்டுக்கு மேலே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எழுபத்தி எட்டாயிரம் ரூபா வந்து நமக்கு மானியமாக கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் சிஸ்டம். ஸோ இதை மொத்தம் ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. பிரதான் மந்திரி சூரியகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரதான் மந்திரி muft bijili yojana அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே சூரிய வீடு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் தான் மத்திய அரசு செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கு நம்ம விண்ணப்பிக்கலாம், பேங்க் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக வந்து பேங்க் மூலமாகவும் வந்து நமக்கு கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் சூரிய வீடு திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிகபட்சம் கிலோவாட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூணு கிலோவாட்டுக்கு மேலே நம்ம கம்பல்சரி, அதாவது நம்ம யூஸ் பண்ணுற அளவை பொறுத்து தான். நம்ம வீட்டில் ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து கரண்ட் பில் கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நூறு யூனிட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த ஒன் கிலோவாட் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு முப்பதாயிரம் ரூபா வந்து மானியமாக கொடுப்பாங்க நம்ம வீட்டில், அதாவது மொட்டை மாடியில் சோலார் பேனல் போடுறதுக்காக. சரிங்களா? சப்போஸ் நான் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு சேர்ந்து நம்ம தமிழ்நாடு இபியில் நான் ஒரு ஐநூறுரூபா கட்டுறேன், ஆயிரரூபா கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு த்ரீ கிலோவாட், அதாவது மூணு கிலோவாட் வந்து அவங்க கொடுப்பாங்க. அதாவது எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு உண்டான கெப்பாசிட்டிக்கு உண்டான சோலார் பிளான்ட் போடுற மாதிரி அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த திட்டத்தில் மேற்கூறப்பட்ட மானியம் பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வோரோட வங்கி கணக்கிலேயே நேரடியாக செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரிய திட்ட பணிகள் முடிவுற்ற ஏழு நாட்கள்லேருந்து முப்பது நாட்களுக்குள்ளே செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இது எல்லாமே இனிஷியல் இனிஷியல் பண்ணிவிட்டு, அதாவது சோலார் பிளான்ட் வந்து நம்ம மாடியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த திட்டப்பணிகள்லாம் முடிஞ்சுது அப்படின்னா முடிவுற்ற ஏழு நாள்லேருந்து, அதாவது பேங்க்கில் லோன் வாங்கி நம்ம எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னா முடிவுற்ற ஏழு நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளே நமக்கு வந்து இந்த அமௌண்ட்டு செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோவாட் சூரிய தகடு, அதாவது ஒரு கிலோவாட்டில் சூரிய தகடு ஒரு நாளில் நாலு முதல் ஐந்து யூனிட்கள் வரை உற்பத்தி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோவாட் சூரிய தகடு நம்ம போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நம்ம வீட்டில் வந்து நூறு யூனிட் மின்சாரம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிலோவாட்லேருந்து ரெண்டு கிலோவாட் தருவாங்க. அந்த ஒரு கிலோவாட் சூரிய தகடை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாளில் நாலுலேருந்து அஞ்சு யூனிட் வரை நம்ம மின்சார உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு நாலு யூனிட் மின்சார உற்பத்தி அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நூற்றி இருபது யூனிட் வந்து அதிலிருந்து எடுக்கலாம். ரெண்டு மாதத்துக்கு இரநூத்தி நாற்பது யூனிட் எடுக்கலாம். சப்போஸ் நமக்கு நூறு யூனிட் தான் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் மீதி இருக்கக்கூடிய யூனிட்டை வந்து நம்ம அருகில் இருக்கக்கூடிய இபி இபி ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம ரிமைனிங் இருக்கக்கூடிய பவர் வந்து நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் விண்ணப்பங்கள் கீழ்கண்ட ஏதாவது ஒரு முறையில் பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா registration P M Suryaghar dot G O V dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்துக்கு வந்துடலாம். ஸோ அதில் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா solar roof top dot G O V dot in அப்படிங்கிற ஒரு இணையதளம் இருக்குது. பிஎம் சூரியகர் ஆப் மூலமாக கூட நம்ம இதை பதிவு செய்யலாம், அல்லது கியூஆர்டி பிஎம் சூரியகர் ஆப் மூலமாகவும் நம்ம இதை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரிய ஒளி மூலம் மின் உற்பத்தியை பெருக்கி பசுமையான ஒளிமையான எதிர்காலத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து இந்த திட்டத்தில் சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அந்த மாதிரியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். ஸோ சர்வர் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. பட் இப்போ அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா P M Suryaghar dot G O V dot in இதோட அஃபீஷியல் வெப்சைட்டு. அதாவது சூரிய வீடு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம். இதுக்கான அஃபீஷியல் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. Suryaghar and Muft Bijli Yojana national portal அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா apply for rooftop solar, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சப்சிடி ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. கால்குலேட்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து வீட்டுக்கு எவ்வளோ ரூட் ஸ்டாப் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு இந்த பேஜ்லேயும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எத்தனை பேர் வந்து பெனிஃபிஷரி ஆட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போத்துக்கு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பேர் வந்து பெனிஃபிஷரியாக ஆட் ஆகிருக்காங்க. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு மெகாவாட் கெப்பாசிட்டி வந்து இது வரைக்கும் அவங்க வந்து சப்சிடியாக பண்ணியிருக்காங்க, சரிங்களா? So pipeline capacity, total subsidy released, இது வரைக்கும் சப்சிடி ரிலீஸ் பண்ணியிருக்கிறது. ஸோ எல்லாமே இதில் வந்துடும். ஸோ முந்நூற்றி நாற்பது கோடிக்கு வந்து இப்போ இப்போ வரைக்கும் சப்சிடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பதிமூணாம் தேதி தான் ஆரம்பித்தாங்க. ஸோ இதில் இப்போது அவ்வளோ வேகமாக வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தவரும் இந்த சூரிய ஒளி திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் இது வரைக்கும் விண்ணப்பிக்கல அப்படின்னா மறக்காமல் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை ரூஃப் டாப் சோலார் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அந்த பேஜை ஓகே பண்ணிடுங்க. அந்த பேஜை ஓகே பண்ணதும் பார்த்தீங்கன்னா இன்னொரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். பட் சர்வர் வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. ஏன்னா நம்ம நம்மளே பார்த்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ ஸ்பீடாக வந்து இப்போ அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் அதோட வழிமுறைகள் சொல்லிடுறேன். கண்டிப்பாக சைட் ஒர்க் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி அப்ளை பண்ணுறேன்னு சொல்லிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதோட லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகுது. ரிஜிஸ்டர் here login அப்படின்னு இருக்குது. ரிஜிஸ்டர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ரிஜிஸ்டர் கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது ஸ்டேட்டு செலக்ட் பண்ணிக்கிறோம், டிஸ்ட்ரிக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி அப்படின்னு கேட்குது. நம்ம ரிஜிஸ்டர் கொடுத்து பார்ப்போம். ரிஜிஸ்டர் கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே ரெண்டு பேஜ் இருக்குது. ஸ்டேட்டு எந்த ஸ்டேட்டோ தமிழ்நாடு, தமிழ்நாடு கொடுத்துக்கிறோம். அடுத்து டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்கோ, நான் ஈரோடு அப்படின்னா ஈரோடு கொடுத்துக்கிறேன். அடுத்து select distribution Tamil Nadu generation and distribution company அப்படின்னு இருக்குது. கன்சியூமர் அக்கௌண்ட் நம்பர், அதாவது நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த டிஎன்இபி நம்பர், நம்மளோட மீட்டர் பட்டி நம்பர், சரிங்களா, மின் இணைப்பு நம்பர், அதை நம்ம கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா state, district, electric distribution company, அடுத்தது consumer account number. Consumer account number அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட அக்கௌண்ட் நம்பர், அதாவது இபி கனெக்ஷனோட அக்கௌண்ட் நம்பர், அதையும் கொடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா your registered name as per electricity distribution company அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பேர் வரும், நீங்கள் அதிலேயே பார்த்துக்கலாம். ஸோ நான் செகண்ட் ஸ்டெப்புக்கு இப்போ த்ரூ பண்ண போகிறேன். ஃபஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன். இப்போ ப்ரொசீட் கொடுக்குறேன். ப்ரொசீட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். Click to send O T P on S M S அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்வஸ்ட் ஜேசன் பேர்ஸ் ஃபெயில்டு அப்படின்னு வருது.
மொத்தம் இதில் அஞ்சு ஸ்டெப் இருக்குது. Step two apply for rooftop solar அப்படின்னு இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டேட்டு எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி, அதாவது தமிழ்நாடு அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணோம். நம்மளோட கன்சியூமர் நம்பர், அதை நம்மளோட இபி நம்பர் கொடுத்தோம்னா, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே கொடுத்துருக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணிடுறோம். ஸோ கேப்சாவை என்டர் பண்ணி சப்மிட் கொடு சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம apply for rooftop solar as per the form, அந்த ஃபார்ம் ஓப்பன் ஆயிரும். அந்த ஃபார்ம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா wait for the feasibility approval from DISCOM, அதாவது டிஸ்காம்லேருந்து நமக்கு அப்ரூவல் வருதா அப்படின்னு பார்க்கணும். Once you get the feasibility approval, நமக்கு அப்ரூவல் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் install the plant by any one registered vendor in your DISCOM. அதாவது நம்ம வந்து அப்ரூவல் அப்ரூவலான அதாவது ரிஜிஸ்டர் பண்ண ஏதாவது ஒரு வெண்டாரை நம்ம சூஸ் பண்ணி ஸோ நம்ம வந்து இந்த சோலார் பிளான்ட்டை போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இன்ஸ்டாலேஷன் is over, நம்ம இன்ஸ்டாலேஷன்லாம் முடிஞ்சு சோலார்லாம் போட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் submit the plant details and apply for the next meter அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு submit the plant details apply for the next meter, அதுக்கப்புறம் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா after installation of net meter and inspection by the DISCOM, டிஸ்காம்லேருந்து inspection வருவாங்க. நெட் மீட்டர் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் they will generate commissioning certificate from the portal. போர்ட்டல்லேருந்து அவங்க கமிஷனிங் ஜென்ரேட் சர்டிஃபிகேட் எடுத்துக்குவாங்க. ஸோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா once you get the commissioning report, submit the bank account details and cancel cheque leave account in the portal. You will receive your subsidy in your bank account within thirty days அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முப்பது நாளில் வந்து நமக்கு அந்த சப்சிடி வந்து கொடுத்துருவாங்க. அதாவது மூணு கிலோவாட் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா எழுபத்தெட்டாயிரரூவா வந்து சப்சிடி கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அருகில் இருக்கக்கூடிய வங்கியை வந்து நம்ம கான்டெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான். ஸோ இப்போ போர்ட்டல் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அதனால் இதில் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியல. ஸோ அப்ளை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அடுத்தது நம்ம கம்பல்சரி இதுக்கான ஒரு வீடியோ, அதாவது ரியல் டைம் வீடியோ வந்து மேக் பண்ணி போடுவோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த சூரிய வீடு மின்சார திட்டத்தில் இணையலை அப்படிங்கிற பட்சத்தில் இணைஞ்சிங்க. ஒரு நல்ல ஸ்கீம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் இபி அமௌண்ட்டே கட்டாமல் இந்த சோலார் மூலமாக நீங்கள் வந்து மின்சாரத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.